கத்தி கூப்பாடு போடுறது.
ஆனஸ்டா நிக்கணும்னா ஒண்ணு நல்லா படிச்சிருந்துருக்கணும், இல்ல நல்லா சம்பாதிக்கணும், இல்ல நல்ல மனுஷனா இருக்கணும்.
ம் ம்
அப்படி இருந்தா ஆனஸ்டா நிக்கலாம். இந்த ஜாதியில பிறந்தாதான் நீ ஆனஸ்டா இருக்க முடியும், இந்த ஜாதியில கல்யாணம் பண்ணாதான் ஆனஸ்டா இருக்க முடியும்னு சொல்றதுக்கு நீ யாருன்னு கேக்குறேன்.
நான் உங்க அம்மா.
அம்மானா நீ வந்து சொல்றதெல்லாம் கேட்கணுமா?
ம் நான் நீ சொல்றதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் நீ கேட்க வேண்டாம்.
நீ படி, நல்லா படின்னு சொன்னா கேட்கலாம்.
ம் படிக்க தானே வச்சிருக்கேன், படிக்க தானே வச்சிருக்கேன்.
நீ நல்லா வேலைக்கு போனா கேட்கலாம். நீ நல்லா குடிக்க எதுவும் குடிக்காத நல்ல பையனா இருன்னு சொன்னா கேட்கலாம். நீ இந்த ஜாதியில தான் கல்யாணம் பண்ணணும்.
அதெல்லாம் என் குடும்பத்திலே இருக்கிற விஷயம் வரும்.
என்னது
என் குடும்பத்துக்கு எவனுக்கும் குடிக்கிற பழக்கம் இல்லை.
பிறப்பு ரீதியா எதுவுமே வராது.
அதான் என் குடும்பத்துக்கு எவனுக்கும் குடிக்கிற இது இல்லை.
அவங்க அவன் வளர்க்குறது வந்த சூழ்நிலை பொறுத்து அவர் பிறப்பு ரீதியா அவர் என் குடும்பத்துல யாருமே குடிக்கல வரும், என் குடும்பத்துல எல்லாம் படிப்பேன் வரும்னா பிறப்பு ரீதியா எப்படி வரும்னு கேட்கிறேன். உன் புருஷன் என்ன படிச்சிருக்காரு?
எங்கள் வீட்டுக்காரர் 9வது படிச்சிருக்காரு, நான் 7வது படிச்சிருக்கேன்.
9. நீ என்ன படிச்சிருக்க? உங்க அப்பா என்ன படிச்சிருக்காரு?
எங்கள் அப்பா படிக்கவே இல்லை.
நான் என்ன படிச்சிருக்கேன்?
நீ பிஎஸ்சி நர்சிங் முடிக்க வச்சுட்டு இப்போ 2 வருஷம் படிச்சிருக்க.
எப்படி படிச்ச நீ? 9.
பாத்தீங்களா, அம்மா பையன் உரையாடலை. அம்மாவுக்கு இருக்கும் வயசு ஒரு 45 வயசு இருக்கும். தம்பிக்கு பையனுக்கு இருக்கும் வயசு ஒரு 23, 24 வயசு இருக்கும். அந்த பையனுக்கு பொண்ணு பார்க்கறத பத்தி தான் பேசிக்கிறாங்க. ஆனாலும் அந்த இளைஞன் எவ்வளோ அழகா பகுத்தறிவோட பேசுது பார்த்தீங்களா? ஹானஸ்ட் என்பது ஒரு சாதியில பொண்ணு எடுக்கிறது தான் ஹானஸ்ட்ன்ட்டு வராது. நீ நல்லா படிச்சா, நல்லா சம்பாதிச்சா, நல்லா வேலைக்கு போனா, நல்லா ஒழுக்கத்தோட இருந்தா மரியாதை வரும், ஹானஸ்ட் வரும்ன்ட்டு இவ்வளோ சின்ன வயசுல எவ்வளவு பகுத்தறிவோட அந்த பக்குவத்தோட பேசுதுன்னு பாத்தீங்களா? இந்த பக்குவம் பகுத்தறிவு எதனால வந்தது? தம்பி போட்டிருக்கிற அந்த கருப்பு சட்டையே அதுக்கு வந்து சான்றாக இருக்குது. கருப்பு என்பது வெறும் கலர் இல்லை, அது ஒரு உரிமையின் அடையாளம், போராட்டத்தின் அடையாளம், சாதி ஒழிப்பின் அடையாளம், பெண் விடுதலையின் அடையாளம், பகுத்தறிவின் அடையாளம், நாத்திகத்தின் அடையாளம். அதனால பெரியாரையும் அம்பேத்கரையும் படிச்சதுனால அந்த தம்பி அவ்வளவு அறிவாக பேசுது. ஏன் அந்த அம்மாவால அவ்வளவு பகுத்தறிவோடையும் அறிவாலையும் பேச முடியலனாக்க, 45 வயசாகி இன்னும் சாதியை தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்காங்க. சாதி மதத்தை யார் ஒருத்தர் தூக்கி சுமக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்போதுமே பகுத்தறிவு என்பது வரவே வராது. ரெண்டாவது பக்குவன்றதும் வரவே வராது. பழமைகளை தூக்கி சுமந்துட்டு இருக்கிறவங்களால எப்போதுமே குடும்பத்துல பிரச்சனை தான் வரும். தெளிவா அந்த தம்பி ஒரு விளக்கம் சொல்லுது, பிறப்பால் எதுவுமே வராது. அந்த அம்மா சொல்றாங்க, எங்க குடும்பத்துக்கே தண்ணி அடிக்கிற பழக்கம் வராதுன்னு சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, பிறப்பால எதுவுமே வராது, வளர்ப்புனாலதான் அவங்க வந்து ஒழுக்கம் என்பது வரும் என்று சொல்லி அந்த தம்பி ரொம்ப அழகா விளக்கம் சொல்லுது. இன்னும் ரொம்ப மிக முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. உங்க வீட்டுக்காரர் என்ன படிச்சிருக்காங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. 7வதுன்றாரு. நீங்க என்ன படிச்சிருக்கிற? நான் 5வது படிச்சிருக்கேன். உங்க அப்பா என்ன படிச்சிருக்கிறாங்க? எங்க அப்பா படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்துல என் அப்பா நான் படிச்சேன், ஆனா என் கணவர் படிச்சாங்க, என் தாத்தா படிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்ற கேள்விய வந்து இந்த சமூகத்துக்கு கேட்டிருக்கு அந்த தம்பி. ஏன் இப்ப படிக்கலன்னா, அப்போ நான் படிச்சதுக்கு என்ன காரணம்னா, நான் படிச்சதுக்கு தந்தை பெரியார் காரணம், அண்ணல் அம்பேத்கர் காரணம், இந்த திராவிட இயக்கம் காரணம் என்று அதை தான் இந்த காணொளி மூலமாக அம்மாவுக்கு தம்பி இளைஞர் வலியுறுத்துகிறார். இந்த அம்மாவும் பிள்ளையும் இன்னொரு வீடியோ பேசியிருக்காங்க, அது பாருங்க. யாருக்கோ நேர்காணல் கொடுக்குற மாதிரி இருக்கு. பாருங்க என்ன பேசுறாங்கன்னு
அந்த பிரியாணி விற்பாங்க, இந்த வேற பிரியாணி விற்பாங்கல்ல, அதுவும் சாப்பிட மாட்டேன். எங்க சாமி கோமா தான், கிருஷ்ணர் அந்த அந்த வடிவத்துலதான் எங்க சாமி இருக்கும். ஆனா சூள மேல உட்காந்துருக்கனால அதையும் சாப்பிட விட மாட்டேன்,
ஆனா பால் குடிப்பாங்க, நெய் போடுறது, வெண்ணெய் திங்கிறது, தயிர் திங்கிறது கிடையாது, பால் குடிக்கிறது.
அதையும் சாப்பிட விட மாட்டேன், அதையும் சாப்பிட விட. நீ சொல்றது குழந்தை பிள்ளைக்கு அப்புறம் பால் கொடுக்காம இருக்க முடியும்?
நீ குடிக்கிறது இல்லை டீ அப்ப அது கோமா, அது ரத்தம் கிடையாது.
நான் டீ குடிப்பேன். என்னடா பேசுற?
நீ தான் சொல்ற கோமா. கறி வந்து பீஃப் வந்து கோமா தானா, அதுல வர பாலும் ரத்தத்துல தான் வருது.
நமக்கு குலசாமி. தம்பி, இது வந்து பேசுறது சரியில்லை.
பாத்தீங்களா என்ன சொல்றாங்கன்னு. கடையில ரோட் சைடில் பிரியாணி, வேற பிரியாணியா, அவங்க என்ன பிரியாணின்னு சொல்றாங்கன்னு நம்மளால நல்லா புரிஞ்சிக்க முடியுது. அவங்க வந்து மாட்டுக்கறி பிரியாணியை தான் வேற பிரியாணின்னு சொல்றாங்க. ஏன் சாப்பிட மாட்டாங்கன்னாக்க அவங்க வந்து கிருஷ்ணர் கூட கோமாதான், அதுக்கு பேர் மாடு இல்லை, கோமாதான் இருக்குதான். எந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து இவங்க வந்து புனிதம் என்று சொல்றாங்களோ அப்போ புனிதம்னு ஒண்ணு சொல்லும் போதே அது ஒருத்தருக்கு எதிரானது தான் அப்படின்னு ஒண்ணு வருது. புனிதம்னு இந்த ஊர் உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஆனா இவங்க கோமாதாவை புனிதம்னு சொல்றாங்க. யாரோட? கிருஷ்ணரோட சம்பந்த. கிருஷ்ணன் அவங்க குலதெய்வம் கிருஷ்ணன்றாங்க. அவங்க கிருஷ்ணனை பத்தி விக்கிபீடியாவில் அதிகம் எங்கேயும் போய் தெளவு வேணாம், விக்கிபீடியாவில் என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க. கிருஷ்ணருக்கு மொத்தம் 16,008 மனைவிகள். அவற்றில் முக்கியமான மனைவிகள் 8 பேர் தானா. 16,008ல இப்படியே ஃபில்டர் பண்ணி 8 பேர் எடுத்துட்டாங்க. ருக்மணி, சத்யபாமா, சாம்பவதி, நக்னசித்தி, காளிந்தி, மித்ரவிந்தை, இலக்குமணை, பத்திரை, அந்த 8 பேர் தான் முக்கியமான மனைவிகளாம். இந்த 16,008 மனைவிகளை இந்த அம்மா ஏத்துக்குவாங்களா? அப்படி இப்ப இருக்கக்கூடிய இந்த கிருஷ்ணரை வழிபடக்கூடிய ஆண்கள் அத்தனை மனைவிகள் கட்டிக்கிட்டாக்கா இவங்க ஒத்துக்குவாங்களா? இந்த தெய்வங்களை தான் இவங்க வந்து முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு வணங்குறாங்களா? இந்த ஒருத்திக்கு ஒருவன் வந்தது எந்த தெய்வத்தை பின்பற்றி ஒருத்திக்கு ஒருவன் சொல்லி வந்தது என்று அந்த அம்மா கொஞ்சம் சொன்னாக்க நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு மாட்டு பாலை குடிப்பேன், ஆனா மாட்டுக்கறி தின்றவங்களாம் குற்றமானவங்களை போல இவங்க சித்தரிக்கிறாங்க. குற்றமானவங்க போல சித்தரிக்கிறது மட்டும் இல்ல, மாட்டுக்கறியை சாப்பிட்றவங்கள இழிவாகவும் பார்ப்பாங்க. பால் ரத்த மாட்டோட ரத்தத்துல இருந்து வரது தானே பால், அதுன்னு குழந்தைக்கு கொடுக்காம எப்படி இருப்போங்கிறாங்க. உங்களுக்கு மாடே கோமாதா வாச்சு, அந்த கோமாதாவோட பாலை ரத்தத்தை மட்டும் நீங்க குடிக்கலாமா? அது எப்படி குழந்தைக்கு கொடுத்தாலும் ஒரு புனிதத்தை கொண்டுட்டு போய் நீங்க புனிதமா நினைக்கிறத கொண்டுட்டு போய் குழந்தைக்கு கொடுத்தாலும் தப்பு தானே. அப்போ உங்க பாஷையில பாலை குடிக்கலாம், கறியை மட்டும் தின்னக்கூடாது. கறி தின்றவங்களை மட்டும் கேவலமாக இழிவாக பார்த்து ஒதுக்கி வைப்பீங்க. நீங்க விருப்பப்பட்டா நீங்க பாலை குடிச்சுக்குவீங்க. அப்போ நீங்க செய்யறது மட்டும் நியாயமா? அப்போ நீங்க சொல்ற கோமாதா எங்களுக்கு அது வந்து விட்டமின் உணவு.
மாட்டுக்கறி வந்து நல்ல ஆரோக்கிய உணவு. அதை சாப்பிட்றவங்கள நீங்க எப்படி? அப்ப நீங்க பாலை குடிக்கிறவங்க நீங்களும் இழிவானவங்க தானே. மாட்டோட பாலை குடிக்கிறவங்க, பாலை அது ரத்தத்துல இருந்து வரத்தா அதை மட்டும் குடிக்கலாமா? அந்த தம்பி ரொம்ப அறிவு பூர்வமா ஒவ்வொரு கேள்வியும் அவங்க அம்மா கிட்ட தான் யாரோ கேள்வி கேட்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த தம்பி ரொம்ப அறிவு பூர்வமா பகுத்தறிவோடவும் அவங்க அம்மாவையே கேள்வி கேட்குது. இதை தான் நம்ம வந்து இந்த காணொளி மூலமாக சொல்லணும். புனிதம் என்பது எதுவுமே இல்லை. மாட்டுக்கு அவங்க வந்து கோமாதா என்று பேர் வச்சிருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் மாடு மாடு தான். ஆடு மாடு கோழி எப்படியோ அது போலதான் மாடும் ஒரு விலங்கு. நமக்கு தேவையானதாக்க ஆட்டை வெட்டி சாப்பிட்றாங்க, கோழியை வெட்டி சாப்பிட்றாங்க. அதே போலதான் மாடும் ஒரு உணவு. நம்ம அது கொடுக்குற பாலை எடுத்துக்கிறோம், அதனுடைய கழிவுகளை இயற்கைக்கு பயன்படுத்துகிறோம், விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம், மாட்டையும் நம்ம வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிறோம். நமக்கு தேவைப்படாத போது அதை வந்து வெட்டி உணவாகவும் சாப்பிட்டுக்கிறோம். நமக்கு எந்த விதத்துல பயன்படுதோ அந்த விதத்துல நம்ம பயன்படுத்திக்கிறோம். அப்போ எதை எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்த்தா எல்லாத்துக்குமே நல்லது. யாரையும் ஒதுக்கி வச்சு இது மேலானது இது கீழானது, இவங்க உயர்வானவங்க இவங்க தாழ்வானவங்க என்று பார்ப்பது தான் தீங்கான விஷயம். நன்றி, வணக்கம்.